ஹலோ வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்னைக்கு வடிவுடையம்மன் சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்தி சுப்பிரமணிய உபாசன மந்திரம். அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதனுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து உங்களை யாராவது வசியம் பண்ணி வச்சிருந்தாலோ மோகனம் பண்ணி வச்சிருந்தாலோ அதுலேருந்து வந்து விமோசனம் கிட்டி பழைய ஞாபகம் உங்களுக்கு வரும். அதாவது வந்து நிறைய பேர் கள்ள தொடர்புக்காக ஃபோன் பண்ணுறது வந்து இது மாதிரி அவர் வசியம் மருந்து கொடுத்துட்டாங்க, இவங்க மோகனம் பண்ணிட்டாங்க, இவங்க வசியம் பண்ணிட்டாங்க, அதனால நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் வருது. இப்போ இந்த வசிய கட்டு, மாந்திரிக கட்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சத்ரு நாசம், இதனால இப்போ யார் உங்களை வசியம் பண்ணி வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கே அதை வந்து திரும்ப போகும். அந்த அதாவது நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செவுத்துல பந்து அடிக்கிறோம், அந்த பந்து வந்து நம்மக்கிட்டே ரிட்டர்ன் ஆகும். அந்த மாதிரி யார் உங்களுக்கு வசியம் பண்ணாங்களோ மோகனம் பண்ணாங்களோ அது வந்து ரிட்டர்ன் போயிடும் அவங்கக்கிட்டேயே. இவ்வளோ நாள் நீங்கள் வசிய கட்டுப்பாட்டில் இருந்தீங்கன்னா அதுலேருந்து விமோச்சனம் வந்து திரும்ப உங்களுக்கு.